வணக்கம். 7th December Annamalai டுடேயில் மொத்தமாக நம்ம வந்து 3 அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து மதுரை ஏர்போர்ட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரும்போது டிஎம்கேவோட எம்எல்ஏயோட பையன் ஒரு கோஷம் ஒன்று எழுப்பி அவர் அரெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய ரகளையாகி, அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து வெளியே ஒரு ஸ்பீச் பேசி ஒரு பெரிய கூத்துன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றின ஒரு டீட்டெயில்டு ஒரு ட்வீட்டு, அதை கண்டம் பண்ணி ஒரு ட்வீட் ஒன்று Annamalai அவர்கள் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது வந்து ஒரு மிகப்பெரிய முறைகேடு, குழந்தைங்களுக்கு, அதாவது +1 படித்த மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் கொடுக்குறாங்க இல்லையா, அதில் ஒரு முறைகேடு நடந்திருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக என்ன பிரச்சனை, எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அதை வெளிக்கொண்டு வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து ரெண்டாவது. மூணாவது ஒரு நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களை சந்திக்கிறாங்க. இது நார்மல் விஷயம் கிடையாது. அவர் அது ஒரு சில விஷயங்களை வந்து அந்த ட்வீட்டில் மென்ஷன் பண்ணுறாரு. அது வந்து பொலிட்டிக்கலி இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய ட்வீட்டு. அது வந்து மூணாவது அப்டேட். இந்த மூணு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்ஸ். நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஏர்போர்ட்டில் அந்த பையன் அரெஸ்ட் பண்ணுற அந்த வீடியோவோட கிளிப்பிங்ஸ் மொத்தமாக ஒரு 90 செகண்ட், அதை முதல்ல பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
தீர்ப்பு வந்திருக்கு சார். எதிர்த்து நம்ம அதை லாங்குவேஜ் எல்லாம் எதிர்த்து சொல்லிட்டு இருக்காங்க, மீடியம் எதிர்த்து சொல்லிருக்காங்க. தப்பா எதுவும் சொல்ல
என்ன பேசுனீங்க சொல்லுங்க.
நம்ம சொல்ற உரிமை இருக்கு. நான் அட்வொகேட் படிச்சுட்டு இருக்கேன், ஸ்டூடெண்ட்.
என்ன சொன்னீங்க பிரதர்?
அக்ஷய் மார்க்கண்டே.
வாங்க வாங்க பிரதர்.
ஜிந்தல் காலேஜ்,
ஓபி பேர்.
எல்லாத்துக்கும் 9842
என்ன சொன்னாங்க?
905112. ஆமா சார்.
என்ன பிரச்சனை? என்ன இஷ்யூன்னு கேளு.
9842905112.
பிரதர் என்ன சொன்னீங்க?
என்ன பிரச்சனை?
ஒண்ணும் இல்லை, வாங்க வாங்க.
என்ன சொன்னீங்க?
தீர்ப்பு என்ன சொல்லுவீங்க?
சார், திருப்பரங்குன்றம் தீர்ப்பு சொன்னார் சார். மத கலவரத்தை உண்டாக்குறாங்க, சோசியல் ஃபேப்ரிக்.
யார் உண்டாக்குறா மத கலவரம்?
யார சொல்றீங்க நீங்க?
இப்போது அதில் அவங்க 2-3 விஷயங்கள் பேசினது உங்களுக்கு ஒழுங்காக கேட்டுச்சான்னு எனக்கு தெரியல. அதில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு கருத்து சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை கிடையாதா, அதுக்கு எனக்கு சுதந்திரம் கிடையாதான்னு அந்த பையன் கேட்குறாரு. அதுக்கப்புறம் நான் படிக்கிற பையன், நான் ஒரு மாணவன், டென்டல் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், என்னை எதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ எல்லோரும் கேட்குறாங்க, என்னப்பா நீ அப்படி கோஷம் போட்டால் எதுக்கு உன்னை கைது பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி மதக்கலவரம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, யார் மதக்கலவரம் பண்ண முயற்சி பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. போலீஸ் ஆஃபீஸர் வந்து வாயை பொத்தி இழுத்துட்டு கூட்டி போயிடுறாங்க. இதாக நடந்த சம்பவம். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்துருவோம். Not just the common man, even DMK MLA son raises his voice against the DMK government's unruly behavior and defiance of court orders. Today in Madurai, Vilathikulam DMK MLA son raises his voice against TNCM Thiru MK Stalin's authoritarian regime and for not allowing the court's directive for lighting the lamp atop the Thiruparankundram temple hill. And as always, like those raising their voice against his government, this young man was quickly arrested by the police too. When even those within the DMK can no longer remain silent, it speaks volumes about how deeply the public's patience has been tested. So arrest பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா Annamalai அவர்கள் இந்த ட்வீட்லாம் போடுறாரு. இதை பற்றி கொஞ்சம் சமூக வலைதளம் ரொம்ப பெருசாக பரவலாக போகுது, டிஎம்கே எம்எல்ஏ பையனை இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவர் ரிலீஸ் பண்ணி டிஎம்கே காரங்களாம் சுற்றி நின்று அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு. அதில் ஒரு 10 செகண்ட் கிளிப்பிங் மட்டும் நான் வந்து என்ன சொன்னேன்னு சொன்னால், ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் டவுன் டவுன் சொன்னேன்னு சொல்லி சொல்கிறார். அந்த வீடியோ பாருங்கள்.
I said that go down, ஒழிக ஒழிக GR Swaminathan ஒழிக என்று சொன்னேன். Go down, go down, Justice GR Swaminathan, go down.
இதில் ஏதாவது லாஜிக் இருக்குதான்னு பாருங்களேன். இப்போது வந்து அவர் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் டவுன் டவுன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி எல்லாம் நின்று கைதட்டி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லிகிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னால், அதை தான் அப்பயும் அவர் சொன்னார்னு சொன்னால் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? இது லாஜிக்கே இல்லையே. அப்போ அரெஸ்ட் பண்ணியிருந்தது இதுக்காக தான் நீங்கள் அப்போ அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், இப்போ எப்படி அவரை நீங்கள் கேமரா முன்னாடி இப்படி பேச விட்றீங்க? ஒன்று, அப்போ அரெஸ்ட் பண்ணதுக்கு அந்த காரணம் கிடையாது. இல்லை இப்போ பேசுறதுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இது மேட்ச் ஆகலை இல்லை, இது சிறுபிள்ளைத்தனமாக இல்லையா? இது எப்படி மக்கள் நம்புவாங்கன்னு நம்பி இவங்க பண்ணுறாங்கன்றதே தெரியல. ஆனால் என்ன சொல்கிறது, மக்களை அவங்க முட்டாளாக நினைக்கிறாங்கிறதுல குழப்பமே வேண்டாம். அது கொஞ்சம் கொஞ்சம் நிஜமாகவும் நடக்கவும் செய்யுதுன்னு கேட்கும்போது தான் சிரிக்கிறது அழுகிறதானே தெரியல. ஸோ இது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, நான் அந்த சைக்கிள் முறைகேடு பற்றி வாசிச்சிடுறேன். கோயம்புத்தூர் மாவட்டம் ஒண்டிப்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் 117 பேருக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பங்கேற்று வழங்கிய சைக்கிள்கள் சரியாக பொருத்தப்படாமலும் சில உதிரி பாகங்கள் இல்லாமலும் வழங்கப்பட்டுள்ளன. தமிழக பள்ளி கல்வி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சைக்கிள்கள் இப்படி தரமற்ற உதிரி பாகங்களுடன் வழங்கப்பட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த ஆண்டுகளிலும் இதுபோன்ற தரம் குறைந்த சைக்கிள்கள் வழங்கப்பட்டதால் மாணவர்கள் அவற்றை நீண்ட காலம் பயன்படுத்த முடியாமல் தங்கள் சொந்த செலவில் பழுது பார்த்தும் பல மாணவர்கள் அவற்றை விற்பனை செய்ததாகவும் செய்திகள் வெளிவந்தன. ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இதே பிரச்சனை தொடர்கிறது. இந்த சைக்கிள் ஒப்பந்ததாரர்கள் யார்? ஏன் தொடர்ந்து தரம் குறைந்த சைக்கிள்களை கோயம்புத்தூர் பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றன? கோயம்புத்தூரில் மட்டும் இந்த ஆண்டு 17,782 மாணவர்களுக்கு சைக்கிள்கள் வழங்கப்பட வேண்டும். ஒவ்வொன்றும் சுமார் 4,300 ரூபாய் விலை என்று திமுக அரசால் கூறப்படும் சைக்கிள்கள். இப்படி அடிப்படை குறைபாடுகளை கூட சரியில்லாமல் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
கோயம்புத்தூர் மட்டுமின்றி தமிழகம் முழுவதுமே அனைத்து சைக்கிள்களும் தர பரிசோதனை நடத்திய பின்னரே வழங்கப்பட வேண்டும் என்றும், தரம் குறைந்த சைக்கிள்கள் வழங்க ஒப்பந்ததாரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். இதில் வந்து எனக்கு ஒரு 3 விஷயம் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல்ல, இது நார்மலாக கொடுக்கப்பட்ட சைக்கிள் இல்லை. ஏன்னு சொன்னால் எம்பி வந்து அந்த மாதிரி முக்கியமான பிரமுகர் வந்து கொடுக்கப்படுற சைக்கிளில் கூடுதல் கவனம் பொதுவாகவே இருக்கும். நார்மல் கோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸில் நீங்கள் கொடுத்தாலே கவனம் இருக்கும். எம்பி வந்து கொடுக்குறாருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு அவமானம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கூடுதல் கவனம் கொடுப்பாங்க. அப்படி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வர்றப்பயே இப்படி நடக்குதுன்னா நார்மல் டேஸில் எப்படி நடக்கும்? இன்னும் ஜாஸ்தியான மோசமாக தான் இருக்கணும். முதல் ஒன்று. ரெண்டாவது, இதில் பண மோசடி தவிர குழந்தைங்களுக்கு இதில் ரிஸ்க் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து தரம் தாழ்ந்த உதிரி பாகங்கள் ஒழுங்காக ஃபிட் பண்ணப்படாத ஒரு சிலது மிஸ்ஸிங்னு சொன்னாங்கன்னா அதை அவங்க டிராஃபிக்கில் ரோட்டில் ஓட்டிகிட்டு போகிறாங்கல்ல. அப்போ இதில் பணப்பிரச்சனை தாண்டி குழந்தைங்களோட உயிர் பிரச்சனையும் இருக்குல்ல, அது அவ்வளோ பெரிய ரிஸ்க்கு தானே. அப்போது அதை எப்படி இவங்க எவ்வளோ கேர்லெஸ் எடுத்துக்கிறாங்கிறது ரெண்டு. மூணாவது, இந்த 17,000 சைக்கிள் கோயம்புத்தூர் மட்டும் சொல்கிறாரு. 17,000 இன்ட்டு 4,000 போட்டால் கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் கோயம்புத்தூருக்கு மட்டும். இப்போ 7 கோடி ரூபாய் டெண்டர்னு சொன்னால் அதுக்கு கரெக்டாக ப்ராப்பராக டெண்டர் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணியிருந்தாங்கனாலே சரியாக வந்துடும் தான் நினைக்கிறேன். எப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னு தெரியல. பட் இதெல்லாம் தணிக்கை பண்ணி அதெல்லாம் ஒரு ரிலீஸ் பண்ணணும். பார்ப்போம். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டீம் பில்டு பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னால் இதெல்லாம் ரிசர்ச் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு தகவல் வருது. இப்போ நேற்று வந்து நீர்நிலைகள் உள்ள பட்டா விற்கிறாங்கன்னு சொல்லி வந்தது இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போதைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறது அதை பார்க்குறோம், பேசுகிறோம், அதை பற்றி நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை சொல்கிறோம். ஆனால் எனக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 பேர் படித்த பசங்க உட்காந்து இந்த விஷயத்தை ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ எந்த கம்பெனிக்கு கொடுத்துருக்குறாங்கிறது ஏதாவது செய்திகளில் வந்திருக்குதா, இல்லாட்டி ஃபினான்ஷியல்ஸில் இருக்குதா, இல்லை ஓப்பன் டெண்டர் டெண்டரில் இருக்குதா, அதுக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்கிறலாம் ஒரு நாள் 2 நாள் நம்ம ரிசர்ச் பண்ணோன்னா டீட்டெயில்ஸ் எடுக்கலாம். எடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் தகவல்கள் தெரியும். இது ஒரு சிலர் நல்லா பண்ணுறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த இவங்க பண்ணுறாங்க, யாருன்னா அறப்போர் இயக்கம்னு இருக்கு இல்லையா? சம்டைம்ஸ் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா கொஞ்சம் பொலிட்டிக்கலி பயஸ்டாக கொஞ்சம் தப்பாக பேசுறதெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க ஆராய்ச்சி பண்ணி கொஞ்சம் விஷயங்கள்லாம் எடுக்கிறாங்க. இன்னொன்று எனக்கு என்ன ஆசைன்னு சொன்னால், இந்த மாதிரி மற்ற மாநிலங்களில் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குதா, அவங்க கொடுக்குற சைக்கிள் என்ன விலைக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அதையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும்னு ஆசை இருக்குது. டெஃபினட்டாக நம்ம பண்ண போகிறோம். போக போக நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால் குவாலிட்டி டீம் பில்டு பண்ணி நம்மளே நம்ம கேஸ் ஸ்டடி பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் ஆழமாக போய் நம்ம வந்து பகிர ஆரம்பிப்போம். அடுத்தது, இன்று மாலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீட்புக் குழுவின் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு மோகன்ராஜ் அவர்களின் இல்ல விழாவில் தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணன் OPS அவர்களுடன் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் நான் ரொம்ப முக்கியமாக கவனித்தது, இவர் எந்த அமைப்பு போட்டிருக்காரு பாருங்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீட்புக் குழுவின் கோவை மாநகர மாவட்ட செயலாளர். இப்போ ரீசெண்டாக டிடிவி அவர்களை பார்த்தாரு, இப்போ OPS அவர்களை பார்த்துருக்கிறாரு, இப்போ டெல்லியில் கூட OPS அவர்களை பார்த்ததா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திரும்ப என்டிஏவை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு Annamalai அவர்கள் முயற்சி எடுக்கிறாரு, பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே சேர்ந்து என்டிஏவால் ஜெயிக்க முடியும்னு ஆதரவாளர்களுக்கு முதல்ல நம்பிக்கை வரணும், அதுக்கப்புறம் தானே வந்து பொதுமக்களுக்கு நம்பிக்கை வருது. இவங்களே வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாங்கன்னா எப்படி நம்பிக்கை வரும்? ஸோ முதல்ல OPS டிடிவி உள்ள வரதா இருக்கட்டும், இல்லை பாமக வந்து சேர்ந்து உள்ள வரதா இருக்கட்டும், தேமுதிக முதல்ல ஸ்ட்ராங்காக வரதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ஃபஸ்ட்டு இவங்களுக்கே நம்பிக்கை வரும். அப்போ அந்த விஷயத்தை வந்து Annamalai அவர்கள் எடுக்கிறாருன்ற போது ஓகே எடுக்கலாம் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணுறோம். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டுங்கிறனால நம்ம அந்த ப்ரைவேட் ஃபங்க்ஷனை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் இன்னையோடைய 3 Annamalai டுடேயோடைய அப்டேட்ஸு. தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன், நம்ம டெய்லி சாயந்தரம் 6 மணிக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் டுடே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட பார்வையில் இந்தியா நலன் சார்ந்த உலக அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் வந்து நம்ம சேனலை சாயந்தரம் 6 மணிக்கு செக் அவுட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics சந்திக்கிறேன். வணக்கம்.